ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நம்மளுடைய Sugi Nikedhanam வந்து ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கு கதை சொல்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன குறிப்பு என்ன அப்படின்னாக்கா, எல்லாருமே வந்து டிவி பார்க்குறாங்க, பாட்டு கேட்குறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கு கடவுளோட கதையை நிறையா சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசை. என்னால் வெளியில் போய் சொல்ல முடியல அப்படிங்கிறதுனால தான் இது யூடியூப் மூலமாக சொல்லலாம் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த Sugi Nikedhanam. அதாவது ஸ்பெஷல் குழந்தைங்க அப்படின்னாக்கா ஸ்பெஷல் குழந்தைங்கள நிறையா வகை இருக்காங்க. இவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எப்படி அப்படின்னாக்கா, இவங்களுக்கு வந்து புற உணர்வே எதுவுமே இருக்காது. அவங்களுக்குன்னு ஒரு தனியான உலகத்தில் இருப்பாங்க. அப்படியாப்பட்ட கடவுள்கிட்ட வந்து நம்ம அந்த கடவுளோட பெருமையெல்லாம் சொல்ல சொல்ல அவங்களுக்கும் வந்து இன்னும் கொஞ்சம் பவர் ஆகும். சரி, இப்போ மெயினான விஷயத்துக்கு வரலாமா? நம்ம வந்து ஸ்பெஷல் குழந்தைங்களுக்காக ஒரு சேனல் வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் குழந்தைக்கு கல்யாணம் நடக்கும்போது அவங்களுக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்காமல் இருக்கிறது தப்பு தானே. அதனால் நடிகர் திரு நெப்போலியன் சார் அவர்களுக்கும் திருமதி சுதா அவர்களின் மூத்த குமாரனான தனுஷ் அவர்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. அதனால் அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இறைவனுடைய எல்லா ஆசீர்வாதமும் அவங்களுக்கு எப்பவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். இதில் வந்து தாய்மை உள்ளத்தோட ஒரு பொண்ணு வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா ஸ்பெஷல் பேரண்ட்ஸுக்குமே வந்து நம்மளுக்கு அப்புறம் நம்ம குழந்தைய யார் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கும். இப்போ அந்த பெற்றோர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். ஏன் அப்படின்னாக்கா, தாய்மை இல்லத்தோட ஒரு பொண்ணு வந்திருக்குல்ல, நம்மளுடைய நாட்டுக்காக போராடுற இராணுவ வீரர்களுக்கு ஒருத்தர் வந்து பெண் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா இராணுவ வீரர் மட்டும் தியாகி கிடையாது. அவங்களுக்கு பெண் கொடுக்குறவங்களும் தியாகி தான், அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிற பெண்ணும் தியாகி தான். இவங்கெல்லாம் நம்ம நாட்டை காப்பாற்றுற காவல் தெய்வங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருமணம் அப்படிங்கிறது உடல் சம்மந்தப்பட்டதில்லை, மன சம்மந்தப்பட்டது. அந்த தாய் தந்தையருக்கு தான் அதோட வழி தெரியும். அதனால் கல்யாணம் ஆனவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களும் கடவுளோட ஆசீர்வாதங்களும் என்றைக்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? இதை பற்றி முழுசாக ஒரு வீடியோ வரப்போகுது, வெயிட் பண்ணுங்கள். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.